Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போனோம்னா Group two Group two ஏயோட நம்ம ப்ரிலிம்ஸ் சிலபஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். தென் வந்து நம்ம மெயின்ஸ்க்கு எப்படி நம்ம படிக்கணும், ப்ரிலிம்ஸ்க்கு எப்படி படிக்கணும், எந்தெந்த சப்ஜெக்ட்க்கு வந்து எந்த புக் வாங்கி படித்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்கப்புறம் எவ்வளோ கொஷின் போட்டால் நம்ம சேஃப் ஜோன், அதுக்கப்புறம் ஆனுவல் பிளானரில் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், எக்ஸாம் எப்போ வரும், வேக்கன்சிஸ் மொத்தம் எத்தனை, இது போல் டீட்டெயில்ஸ் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தென் குரூப் டூக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப், Group two ஏக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப், இது போல் விஷயங்களை தான் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். தென் நீங்கள் Group two ஏக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி வந்து தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, புதுசாக இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறதுனால வந்து Group two two ஏ பற்றின ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் எந்தெந்த புக்கு வந்து எங்கெங்கே படிக்கணும், சிலபஸ் எங்கே கவர் ஆகுது, எப்படி படிக்கலாம் த்ரீ மந்த்தில், இது போல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது ரிவைஸ்டு சிலபஸ். மொத்தமாக பார்த்திங்கன்னா வந்து ப்ரிலிம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கொஷின் இருக்கும். ஓகேங்களா, இரநூறு கொஷின் முந்நூறு மார்க்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழ் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம் தான். நம்ம குரூப் ஃபோருக்கு படித்தோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து பொது தமிழ் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு நூறு கேள்விகள் இருக்குது. நூறு கேள்விகள் நூற்றி ஐம்பது மார்க்கு. இதில் ஜிஎஸ் பார்த்திங்கன்னா general study பொது அறிவு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தைந்து கேள்விகள். அது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா கணக்கு. ஓகேங்களா, அதாவது aptitude வரும். மொத்தமாக வந்து நமக்கு இரநூறு கொஷினுக்கு முந்நூறு மார்க்கு. இது இல்லைன்னா நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா, ஜென்ரல் இங்கிலீஷும் அதுபோல் வந்து நூறு கேள்விகள் இருக்கும். பொது அறிவு வந்து சேம் தான். ஓகேங்களா, டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். அதுக்கு வந்து எழுபத்தைந்து வினாக்கள். அதுக்கப்புறமா வந்து aptitude பார்த்திங்கன்னா இருபத்தைந்து வினாக்கள். இதுதான் வந்து கொஷின் ப்ரொசீஜர். அதான் பார்த்திங்கன்னா நமக்கு குரூப் ஃபோர் நீங்கள் ஆல்ரெடி எழுதுனீங்கன்னா அதே மெத்தடில் தான் இருக்கும். ஆனால் குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டென்த்து வரைக்கும் தான் கேட்பாங்க. ஓகேங்களா, அது தவிர்த்து வந்து லெவல்த்து டுவெல்த்துலேருந்து ஒரு சில கொஷின்ஸ்லாம் வந்து குரூப் ஃபோருக்கு கேட்பாங்க. ஆனால் Group two two ஏ பொறுத்த வரைக்கும் தமிழ் மட்டும்தான் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல்லையும் லெவல்த்து டுவெல்த்துலேருந்து ஒரு சில கொஷின்ஸ் வரும். aptitude கூட ஓகே, குரூப் ஃபோருக்கு நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் போதும். இதுவே வந்து ஜிஎஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா புக்கில் இருந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஷினில் வந்து தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் மட்டும்தான் புக்கில் கவர் ஆகும். அதுவுமே பார்த்தீங்கன்னா டென்த்து லெவல்த்து டுவெல்த்து புக்கில் தான் கவர் ஆகும். ஒரு சில கொஷின்ஸ் ஒன்று ஒரு ஒரு கொஷின் ரெண்டு கொஷின்ஸ் மட்டும்தான் வந்து பிலோ ஸ்டாண்டர்டில் கேட்பாங்க. டென்த்து லெவல்த்து டுவெல்த்தில் வந்து ஒரு thirty two thirty five questions இருக்கும். மீதி வந்து பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் இருக்கும். இதில் வந்து ten to fifteen current affairs இருக்கும். அந்த எழுபத்தைந்து கொஷினில் ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் வந்து புக்கில் கவர் ஆகும். மீதி ஒரு தேர்ட்டி பார்த்திங்கன்னா வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன், அதாவது டென் டு ஃபிஃப்டீன் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும்.
இதுதான் வந்து குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? இதில் கிளியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. இலக்கணம், இலக்கியம், உரைநடை. இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோருக்கு என்ன சிலபஸோ அதே தான் வந்து குரூப் டூ டூ ஏக்கும் வந்து சிலபஸ். இதில் நீங்கள் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் ஆக வேணாம். இதுக்கு நீங்கள் என்ன படித்தா போதும்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற தமிழ், சிக்ஸ்த்து டு டென்த்து வந்து தமிழ் நியூ புக்கு நல்லா படிச்சுக்கோங்க, ஓல்டு புக்கும் நல்லா படிச்சுங்க. லெவல்த்து டுவெல்த்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய சப்ஜெக்ட் மட்டும் பார்த்தா போதும். கொஷின்ஸ் அந்த டாபிக்ஸ் மட்டும் நம்ம பார்த்தா போதும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் முடிச்சிட்டிங்களா? அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க, நம்ம நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து தமிழ் வீடியோஸ் நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் கொஷின் பேப்பரும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? கொஷின் பேப்பரும் வந்து நம்மக்கிட்ட கெட் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய பேர். வேணுன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோரோடு ப்ரீவியஸ் இயர் கொஷினும் டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் டென் இயர்ஸாக கேட்டேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ஸ்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இப்போ இருபத்தி நாலு வரைக்குமே இருக்குது நம்மக்கிட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கேட்டதெல்லாம். வேணுன்றவங்க நாங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து whatsapp நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். டென் இயர்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு வந்து நமக்கு தமிழும் இருக்குது, ஜென்ரல் ஸ்டடீஸும் இருக்குது. நிறைய பேர் வந்து குரூப் ஃபோர்க்கே வாங்கினாங்க. இது பே பண்ணி கெட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டென் இயர்ஸ் கொஷின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா gk ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம வந்து பாலிட்டி, ஐஎன்எம், ஜாகிரபின்னு தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி சயின்ஸ், ஐ எல்லாமே யூனிட் எயிட் அண்ட் நைனு தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம். தமிழ் தனியாக இருக்குது. தமிழ் வேணுன்றவங்க தமிழ் கெட் பண்ணிக்கிறாங்க. ஜிகேவும் அது போல தான். இப்போ டென் இயர்ஸ் கொஷின் பேப்பர் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கும் பொழுது நம்ம அந்த டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் கொஞ்சம் படிக்காமல் இருக்கும் இல்லைங்களா, அந்த கொஷின்ஸ் கூட ஒரு சிலது கவர் ஆகும். அப்போது செவன்ட்டி ஃபைவ் கொஷினில் நம்ம ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ நம்ம வந்து கவர் பண்ணிடலாம், ஃபிஃப்டி கொஷின் கவர் பண்ணிடலாம். நீங்கள் வந்து எய்ம் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா தமிழும் மேக்ஸும் சேர்த்துமே ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கொஷின் வருதுங்களா, அதில் நீங்கள் நூற்றி பதினஞ்சிலிருந்து நூற்றி பதினெட்டு வரைக்கும் நீங்கள் எய்ம் பண்ணிவிட்டு இந்த செவன்ட்டி ஃபைவ் கொஷினில் ஒரு ஃபிஃப்டீன் வரைக்கும் ஃபிஃப்டி வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்னு கனெக்ட் பண்ணினா கூட நீங்கள் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் எடுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிலிம்ஸில் வந்து கொஷின்ஸ் போடணும்னா இரநூறு கொஷின்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் எடுத்தீங்கன்னா safe zone. One fifty five எடுத்தால் ஓகே, ஆனால் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்திங்கன்னா நீங்கள் தைரியமாக மெயின்ஸ்க்கு படிக்கலாம். ஏன்னா போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் தான் இருந்தது கட் ஆஃப் பிசிக்கு. ஓகேங்களா? மற்றவங்களுக்குலாம் வந்து அதுலேருந்து கம்மி ஆகும். ஆனால் பிசி, ஓசி அது மாதிரிலாம் இருக்கீங்களா, நீங்கள் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே எடுத்தால் தான் சேஃப் ஜோன். ஓகேங்களா? லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஒன் ஃபிஃ ஒரு ஃபைவ் தௌசண்ட் சம்திங் வந்து வேக்கன்சி இருந்தது. ஆனால் இந்த வாட்டி வந்து டூ தௌசண்ட் தான் வேக்கன்சி. அப்போ இந்த வாட்டி வந்து கட் ஆஃப் இன்க்ரீஸ் தான் ஆகுமே கட்சி டிக்ரீஸ் ஆகாது. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு என்ன பண்ணணும்னா அந்த அளவுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணி படிக்கணும். உங்களோட தாரக மந்திரமாக தமிழும் அப்புறம் aptitude இருக்கணும். இதில் நீங்கள் ஒ நூற்றி இருபத்தஞ்சி கொஷின்ஸ்க்கு ஒன் நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி இருபது எடுத்திங்கன்னா நீங்கள் தான் டாப். கண்டிப்பாக மீதி இருக்கிற செவன்ட்டி ஃபைவ் கொஷினில் நம்மளால் ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் சுமாராக படித்தாலுமே எடுக்க முடியும். அதனால் வந்து நீங்கள் தமிழும் aptitude வந்து எப் எப்படி நம்ம குரூப் ஃபோருக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி படிப்போமோ அது போல் படிக்கும். மெயின் பற்றின கவலை இப்போ வேண்டாங்க. நீங்கள் எப்படியுமே வந்து எக்ஸாம் முடிஞ்சிட்டு வரும்போது தான் வந்து நம்ம வந்து நம்மளோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம மெயின்ஸ்க்கு செலெக்ஷன் ஆகுமா ஆக மாட்டோமான்னு தெரியும். ஒரு சிலது மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிஎஸ்ல மட்டும் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் நான் கண்டிப்பாக வந்து செலக்ட் ஆகிடுவேன், என்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்றவங்க நீங்கள் மெயின்ஸுக்கு வந்து பாலிட்டி அதுக்கப்புறம் ஜிஎஸ்லாம் கவர் ஆகும் இல்லைங்களா, அந்த ஒரு சில சப்ஜெக்ட்லாம் இப்போயே நீங்கள் சேர்த்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஆ பகுதியில் இலக்கணம் இருக்குது, அதுக்கப்புறம் இலக்கியம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தொண்டும், இது உரைநடையில் வரும். தமிழ் வந்து சிலபஸ் வந்து வேரியேஷன்ஸ் கிடையாது நமக்கு. இது வந்து இங்கிலீஷோட சிலபஸ், ஓகேங்களா. தமிழ் நம்ம செலெக்ஷன் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இரநூறு கொஷினில் ஹண்ட்ரட் கொஷின் தமிழ் செலெக்ஷன் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் குரூப் ஃபோருக்கு இந்த ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி தமிழ் தான். இப்போ குரூப் டூக்கு மட்டும் general English or general Tamil வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து சிலபஸ் வந்து ஆல்ரெடி இருந்த சிலபஸ் தான். அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து நம்ம ஜிஎஸ் பார்க்கலாம். இது இங்கிலீஷ் மீடியத்தோட ஜிஎஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் வந்து டென்த்து அதே மிஞ்சி போனால் லெவல்த்து டுவெல்த்துலேருந்து தான் கொஷின் வரும். இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்டுன்றதுனால நமக்கு குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஜிஎஸ் விட ஒரு சில டாபிக் வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இதில் ஆட் பண்ணியிருக்காங்க ஜிஎஸ்ல, ஓகேங்களா. இதில் பொது அறிவியலில் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. இதுவே குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா பேரண்டத்தின் இயல்புலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பொது அறிவியலில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்களா. மொத்தமே வந்து ஜி குரூப் ஃபோருக்கு வந்து இதில் நாலு பாயிண்ட் தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து குரூப் டூக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக வந்து நமக்கு குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பாயிண்ட் தான் இருக்கும், ஓகேங்களா. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு பாயிண்ட் வரைக்கும் இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. இது போல் குரூப் ஃபோரில் வரக்கூடிய சிலபஸ் தவிர்த்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிற அந்த கண்டென்ட் மட்டும் நம்ம படித்தா போதும். நீங்கள் குரூப் ஃபோர் சிலபஸ் கையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு டாப்பிக்லேயும் வந்து நமக்கு ஒன் ஆர் டூ பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு ஆட் பண்ணியிருப்பாங்க. பாயிண்ட்னா ஒரு ஒரு பேராகிராஃப் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக, ஓகேங்களா. இந்த எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிறது மட்டும் நம்ம படித்தா போதும். மீதி இந்த டிகிரி ஸ்டாண்டர்டுன்றதுனால நமக்கு கொஷின் ஒரு வந்து ஜிஎஸ் வந்து ஓரளவுக்கு டஃப்பாக தான் இருக்கும். ஒரு நாற்பது கொஷின் நம்ம வந்து அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மீதி ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த தேர்ட்டி ஃபைவ் கொஷினில் நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் போட்டால் கூட நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் வந்துடும். அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம், சிலபஸ் முடிஞ்சிருச்சு. ப்ரிலிம்ஸ்க்கு இதுதான் சிலபஸ்னு தெரிஞ்சிச்சு. நாம தமிழ் வந்து ஆல்ரெடி படிச்சது தான் படிக்க போகிறோம். தென் மேக்ஸ் பார்க்க போகிறோம். நான் இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் மேக்ஸ் தவிர்த்து எல்லாமே கொடுத்துருக்கேன், மேக்ஸ் மட்டும் கொடுக்கல. ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நம்ம சீரீஸ் வந்து மேக்ஸ் போடுவோம். ஓகேங்களா? நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தமிழ் சிலபஸ் பார்த்துட்டோம். மேக்ஸுமே வந்து ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோருக்கு படித்த டாபிக்ஸ் தான் ஒரு டென் டாபிக்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜிஎஸ்க்கு வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் நம்ம ஏற்கனவே படித்ததை ரிவிஷன் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற டாபிக்ஸ் மட்டும் நம்ம நோட்ஸ் எடுத்து பார்த்தா கூட போதும். ஓகேங்களா? அந்த டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எப்பயுமே வந்து டென் டு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வரும். அதுவுமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் படித்தா போதும். நான் அதேமாரி சேஃப் சோனும் சொல்லிட்டேன், ஒன் சிக்ஸ்டி கொஷின் எடுத்தால் சேஃப் சோன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா குரூப் டூக்கு டிஸ்கிரிப்டிவ் சொல்லிட்டேன், குரூப் டூ ஏக்கு வந்து அப்ஜெக்டிவ் சொல்லிட்டேன். எப்போனா அந்த ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு செலெக்ஷன் ஆனாதான். இப்போ ரெண்டாயிரம் போஸ்டிங்னா கிட்டத்தட்ட இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ஓராயிரம் பேர் செலெக்ஷன் பண்ணுவாங்க. அதில் டாப் மார்க் எடுக்கிறவங்க மெயின்ஸ் எழுதுவாங்க. மெயின்ஸும் அதுக்கப்புறமா வந்து மெயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குரூப் டூ ஏக்கும் எலிஜிபிள் எலிஜிபிளாக இருப்பாங்க, குரூப் டூக்கும் எலிஜிபிளாக இருப்பாங்க. அதர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம குரூப் டூ ஏக்கு மட்டும்தான் எலிஜிபிள் ஆகும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ஜெக்டிவ் டைப்பில் மெயின்ஸ் எழுதினா போதும். ஆனால் சிலபஸ் அதே தான், சிலபஸ் அதே தான். அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் அதே தான், ஆனால் அப்ஜெக்டிவ் டைப் அவங்க டிஸ்கிரிப்டிவ் டைப் எழுதுவாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அதில் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ் இருக்கும். அதில் சிக்ஸ்டி வந்து general Tamil or general English இருக்கும். ரீசனிங் வந்து நாற்பது இருக்கும், நாற்பது கொஷின் இருக்கும். மெயின்ஸ்க்கு வந்து ஒரு இரநூறு மார்க் கிட்டத்தட்ட வரும். ஓகேங்களா? இரநூறு மார்க் வரும்னு நினைக்கிறேன். அந்த இரநூறு மார்க்கு தான் வந்து அப்ஜெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? அது இரநூறு கொஷினாக இரநூறு மார்க்கான்னு நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ்க்கு என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா science, current affairs, geography, polity, economy, I N M, history and cultural, history, development and administrative, aptitude, இதெல்லாம் ஒரு பத்து டாபிக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் தமிழில் வந்து ஒரு அறுபது அறுபது கொஷின், அதுக்கப்புறம் ரீசனிங் வந்து ஒரு நாற்பது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாமே வரும். இது தவிர்த்து நமக்கு எலிஜிபிலிட்டி ஒன்று இருக்கும். அது ரெண்டுமே வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் தான் இருக்கும். குரூப் டூக்கும் குரூப் டூ ஏக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதுவுமே வந்து ரெண்டு பேருமே எழுதணும். அது வந்து டிஸ்கிரிப்டிவ் தான். இவ்வளோ தான் இதை பற்றின டீட்டெயில்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எப்படி நம்ம சிலபஸ் கவர் பண்ணுறது, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாம் தேதி தான் நோட்டிஃபிகேஷன் வரும்னா நமக்கு செப்டம்பர் இருபத்தி எட்டு தான் வந்து டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மாதம். இப்போலேருந்து செலெக்ஷன் பண்ணிங்கன்னா, இப்போலேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டேஸ் இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு நாளைக்கு நம்ம குரூப் ஃபோருக்கு சொன்ன மாதிரி தான் ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நீங்கள் டைம் போட்டுட்டு த்ரீ ஹவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கும் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் மேக்ஸுக்கும் வந்து செலவிடணும். மீதி இருக்கிற த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம், ஜிஎஸ் பார்க்கணும். தொடர்ந்து வந்து நீங்கள் இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் அச்சீவ் பண்ணலாம் ப்ரிலிம்ஸில். இதில் மெயின்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா புக்கு வந்து அவுட்டர் சைட்லேருந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ பாலிட்டி பார்த்திங்கன்னா வந்து பிரகதீஷ் வந்து பப்ளிகேஷன் ஒன்று இருக்குது தமிழ் ஸ்டூ தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இதுவே இங்கிலீஷ் பார்த்திங்கன்னா லக்ஷ்மிகாந்த் புக்கு வந்து யூஸ் பண்ணலாம். யூனிட் நைனுக்கு பார்த்திங்கன்னா டேஃப் அகாடமி இது, சுரேஷ் அகாடமி இது. அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் நீங்கள் ஸ்டீல் இது வரைக்கும் பார்க்குறது நல்லது. அப்புறம் eleventh polity, twelfth polity, ethics, இது போல் வந்து நிறைய சிலபஸ் இருக்குது. நம்ம முதல்ல ப்ரிலிம்ஸ் கவர் பண்ணுவோம், அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணலாம், மெயின்ஸ்க்கு வந்து நம்ம யோசிக்கலாம். இல்லவே நம்ம மெயின்ஸ் இப்போலேருந்தே படிக்கிறீங்கன்னா ஓகே, நீங்கள் சைட் பை சைடாக வந்து படிச்சுட்டு வாங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்த சிலபஸ் வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சிலபஸில் கவர் ஆகக்கூடிய தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ் எல்லாமே நம்ம டாபிக் வைஸாக நம்ம வீ நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இப்போ சிக்ஸ் ஸ்டாண்டர்டா, சிக்ஸ் ஸ்டாண்டர்டில் வந்து ஒன்பது ஏழுக்கும் சேர்த்து ஒரு ஐநூறு கொஷின், முந்நூறு கொஷின், இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்படியே ஃபுல்லாக. ஏன்னா ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோர்க்கே படிச்சுட்டு இருப்போம். இப்போ நம்ம குரூப் டூக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறது மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் டைப்பில் வந்து ஒன் லைனர் கொஷின் மாதிரி நம்ம அடுத்தடுத்து நம்ம கொடுப்போம். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் அது போல் கொடுத்து முடித்தோடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கப்புறமா வந்து டெஸ்ட் மாதிரி நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஹண்ட்ரட் கொஷின், இரநூறு கொஷின், அது மாதிரி மேக்ஸ் சீரீஸும் போவோம். ஜிஎஸும் வந்து நான் டாபிக் வைஸாக வந்து ஒன்லைனர் கொஷின் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இதுதான் வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து பண்ண போகிறோம். அடுத்து வந்து நம்ம சிக்ஸ்த்தோட ஓல்டு புக்குக்கும் கொடுப்போம், நியூ புக்குக்கும் கொடுப்போம். கண்டிப்பாக அதில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கவர் ஆகும். நீங்கள் ஆல்ரெடி புக்கில் நீங்கள் படிச்சுட்டு இதை நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ வந்து இதோட ஃபினிஷ் ஆகுது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Group two two A பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.